அதான் அவரு சொல்லல சொல்ல அண்ணாவையும் அவங்க தலைவர் ஏன்னா நாங்க வந்து இன்னும் பேசவே ஆரம்பிக்கல திராவிட இருந்து திமுக பிறந்தது காரணம் என்ன காரணம் என்ன நீங்க சொல்லுவீங்களா அவர் சொல்லுவார அவரே சொல்லிருக்காரு எங்க ஊர் வேலைக்கு வந்தார் பெரியார் வந்தார் மணியம்மையை கூட்டிகிட்டு போயிட்டார் மணியமை திருமணம் செஞ்சார் அதுலேருந்து அண்ணா வெளியில் வந்தார் மணியன்மையும் பெரியாருடைய திருமணத்தில் பிறந்தது தான் தீமுகாரணம் ஏன் அண்ணா வெளியில் வந்தார் பெரியாரை எதிர்த்து வந்தார் எதிர்த்து பேசி வந்தார் அதுக்கப்புறம் ஐயா கருணாநிதி அவர்கள் பெரியார் அவர்களை விமர்சித்து பேசுனதில்லை நாங்கள் ஒரு துளி கூட பேசிடல அப்போ அவர் சொல்கிறது யாரை சொல்றாரு தெரியல அவங்க ரெண்டு பேரும் தான் சொல்றேன் என்னன்னு சொன்னார் என்னன்னு சொன்னாரா இல்ல

பிரபாகரன் பிள்ளையில வந்து பிரபாகரனுக்கு ரத்த உறவு கிடையாது லட்சிய உறவு தான் இந்த லட்சிய உறவுன்னு பார்த்தா இந்த மண்ண முதல் சொந்தக்காரன் அவருக்காக போராடி சேர்த்தவன் இப்போ அவர் லட்சியத்துக்காக நிக்கிற நாங்கள்லாம் ரத்த உறவு புனித முடிஞ்சு வேறதா கண்டிப்பா அந்த கார்த்திக் மனம் ஒரு சொல்ல இருக்கு நாமதான் சொல்ல முடியலை இருக்கிற என் சொந்தங்கள் சொல்லிடுவாங்க நீங்கள் உங்களுக்கு தெரிய வரும் வேற நீங்க ஏன் இப்படி பேசிட்டு நான் பிரபாகரனே சந்திக்கலைங்கிறேன் நீங்க எட்டு நிமிஷம் சந்திச்சு ஒருத்தர் பத்து நிமிஷம் சந்திச்சு ஒருத்தர் இந்த படம் பொய்யுங்கிற இப்ப இந்த சந்திச்சது உண்மையா இந்த படம் பொய்யுங்கிறது உண்மையா எதை நம்புறீங்க இப்ப நான் சொல்றேன் நான் எங்க அண்ணனை சந்திக்கவே இல்லை இப்ப எத நம்புறிய நம்புறிய இல்ல போயிட்டேருங்க வேற ஏதாவது கேள்வி இருக்கா வேற ஏதாவது கேள்வி இருக்கா அதுல நான் பி இல்ல இல்ல நான் பி டீம் ஏடிஎம் டீம் கேக்குறேனா நான் தான் நான் பி டீம் ஐயா बीजेपीன் பிடி ஏ டீம் அப்படி டீமுடா பி டீம் நாங்க வேற வழியில்லடா யாருக்கு யாருக்கு નિર્விக்க வேண்டியது அவசியம் யாருக்கு નિર્விக்க வேண்டிய அவசியம் நானும் தண்டிக்கவே இல்லைங்கிறானப்ப யாருக்கு நிரூபிக்க வேண்டிய அவசியம் இருக்கு இந்த கொஸ்டி இருக்கா அந்த இப்படி பேசிக்கிற கொஸ்டின் இருக்கா யாருக்கு நிரூபிக்க வேண்டிய அவசியம் இருக்குது எனக்கு அதுக்கான தேவையும் மட்டும் அவச்சி இருக்கு அது தேவை தேவைனா தானே செய்யணும் அந்த ஃபோட்டோவில் இருக்கிறவங்க நானே இல்லைங்கிற பிரச்சனை தண்டிக்கவே இல்லைங்கிறேன் திருப்பி பேசிட்டு போய்டுவான் முடிஞ்சது பிரச்சனை வேறதாவது துப்பாக்கி ஏன் துப்பாக்கி வெடிகுண்டை குண்டையா விட்டீங்களே அதையும் சேர்த்து வள சொல்லு நீங்க கட்டையை பார்த்தாங்க அதை பார்க்காம நீங்க கவனிச்சு பாருங்க வேற ஏதாவது நானே பெரிய யாராவது யாரும் சண்டை போட்டு காட்டுமா கேளு ரத்து பண்ணுவாங்கன்னு எனக்கு தெரியும் மக்களுக்கென்று ஒரு படம் இல்லை என்றால் மக்களுக்கு என்று ஒன்று இல்லைங்கிற மாவோ இந்த மண்ணுல என் மக்களுக்கு என்று ஒரு படை நாம் தமிழர் என்கிற அரசியல் புரட்சி படை அது இருக்கிற நான் சொன்னதான் அதே நேரத்துல சொன்னேன் நீ ஒருபடி மண்ணையும் எடுக்க முடியாது தோண்ட முடியாது இது தன்னடிச்சையாக என் மக்கள் கிளர்ந்தெழுந்து போராடிய போராட்டத்துக்கு கிடைத்த வெற்றி இதுல யாரும் சொல்ல கொண்டாட முடியாது பிஜேபி நிறுத்தியதுனா கொண்டு வந்தது யாரு திமுகவின் தீர்மானத்துல அது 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 அந்த தீர்மானத்துக்கு கொண்டு வரப்பட்டதுன்னா ஏலம் விடும்போது மௌனமா இருந்தது ஏன் பிஜேபியின் அமைச்சரை கேட்கறாங்களே நான் இத்தனை முறை ஏலம் விடும்போது டெண்டர் விடும்போது வாய் வாய்ப்பு அப்போ உங்க எதிர்ப்புக்கு இல்லை மக்களின் தன்னடிச்சியான கிளர்ச்சியான பேரிப்புக்கும் புரட்சிகர போராட்டத்துக்கும் கிடைத்த வெற்றி அதுதான் நியாயமானது அதை ஒத்துக்கிறதுக்கான நேர்மையும் உண்மையும் உங்களுக்கு இருக்கு வேற வரவேற்கிறேன் வரவே இருக்கிறேன் சந்திக்கிறவங்க போயிருக்கேன் நீங்கள் வரணும் பெரியாரை பற்றி பேசணும் என்னுடைய அன்பான தாழ்மையான வேண்டுகோள் பெரியார் என்னென்ன பேசினாருங்கிறத பேசணும் பெண்களுக்கு தாலி ஒரு அவமான சின்னம் அதை அறுத்தறிய சொன்னார் நாங்கள் அறுத்து எரிஞ்சோம் கற்ப பை வந்து அடிமை சின்னம் நீ புள்ள பக்கிற எந்திரம் இல்லை அதை அறுத்தறியணும் நீ சுதந்திரமா இருக்கணும்னு சொன்னார் அதை அறுத்து எரியலை அதெல்லாம் சொல்லணும் நீங்கள் சொல்லணும் கடவுளை கற்பித்தவன் காத்து மிராட்டி வணங்குகிறவனை நம்புகிறன் அதெல்லாம் சொல் வந்து பேசணும் தமிழ் ஒரு தனியன் தமிழ் மொழியை விட்டொழிங்கள் அது காட்டு பிராண்டி மொழி தமிழ் வந்து தமிழ் பேசுகிறவன் முட்டாள்களின் பாசை இதெல்லாம் பெரியார் பெருமையாக பேசியிருக்காருன்னு பேசி பேசணும் வீரமிக்க ஆண் அதை துணி உண்ணிக்கள் பெரியாருடைய பெருந்தொண்டர்கள் பெரியாருடைய வழி தொண்டர்கள் வழிபாட்டாளர்கள் அங்கே வந்து பேசணும் சீமான் பெரியாரை பேசிட்டார் பெரியாரை இழிவா பேசிட்டார் அதனால அவருக்கு ஓட்டு போடாத அப்படின்னு நல்ல ஆண்மகள் சொல்லணும் எப்படி சொன்னோம் அங்கே வந்து சொல்லணும் பெரியாரை பற்றி பேசி ஓட்டு கேட்கணும் சரியான ஆண் மக்கள் அங்கே வந்து பேசணும் அங்கே பெரியார் அங்கே போட்டு காந்தி கேட்டு ஓட்டு கேட்டால் இந்த செருப்பு பூச்சி பிடிச்சிட்டு வைக்கணும் ஒன்று பேர் எதுக்கு உனக்கு பெரியார் பெரியார்த்தான கட்சி ஆரம்பிச்சீங்க எந்த இடத்துல உனக்கு கொள்கை இருக்குது ஆரிய எதிர்ப்பு ஆரிய ராஜாஜி துணை இல்லாமைய திமுக அரியணையிலே நீ என்ன வீரமிக்கான் மக்கள் ஆரியது ஆரிய படை கிடந்த பாண்டிய நெடுஞ்செலியனின் பேர இந்த திருட்டு திராவிட படையை கட கவல்னராயிருக்கும் நினைக்கிறேன் இது ஒரு கூட்டம் முப்பத்தி ரெண்டு இயக்கம் எதுவும் நூற்றம்பது பேரை கூட்ட முடியலங்கி என் மொத்த மகனை எழுத்து மொத்த பேருந்து ரெண்டு நின்று என் தலைவனை எழுத்து இருபது நாடு சேர்ந்து கண்ட போட்ட இத்தனை கட்சியை கூட்டிகிட்டு இன்னும் ஒருத்தன் பயிரை ஏற்றி நிச்சயம் இல்லை ஒன்னு ஏற்கிறது பதில் தொழில் சொல்லுங்க ஆர் எதுக்குதானே பிரசாந்த் கிஷோர் பாண்டே யார் பீகாரியே பிராமணன் அவனே என் குற்றி இல்லை இங்கே எங்களுக்கு ஒரு தம்பி தான் இந்த பிரசாந்த் கிஷோர் பாண்டேயை விட பத்து மடங்கு இருபது மடங்கு அறிகாது ரங்கராஜு பாண்டே அவனுக்கு இந்த பிரசாந்த் கிஷோர் பாண்டேக்கு தமிழ்நாடு தெற்கது வடக்குது எத்தனை ஆறு இருக்குது ஏரி இருக்குது கொலை இருக்கு எத்தனை சமூகம் இருக்கு எதுவும் தெரியாது ஆனால் பாண்டே கெக்கு வடக்கு முக்கு முடு கூட தெரியும் நீ அவனை ஸ்ட்ராட்டஜிஸா வச்சு வேலை செய்யும் இப்போ ராபின் சர்மான்னு ஒருத்தனை குளிச்சு வந்த அவன் யார் சூத்திரனா இல்லை சத்திரியனா இல்லை ரைசியனா யாரேன் நீ சொல்கிற சோக்கால் கால் பிராமணன் தானே அந்த ராபின் சிங் சர்மாவுக்கு போதில் எங்கள் ஊரில் ஒருத்தர் கார் ஆரியாரா ராஜா சர்மா ஐயா எச் ராஜா அவர் பேர் அறிஞர் அவருக்கு தமிழ் தெரியும் தமிழ் இலக்கியம் தெரியும் வாங்க தெரியும் அவங்கள வச்சு ஒரு தடவை வேலை செஞ்சு பாரு அடிச்ச அடியில் செவில் திரும்பி எஸ் விரு பின்னாடி இருக்க நீ என்ன எழுதி வைக்கிற எச்வி செய்ய அப்பாவுக்கு எடுத்து பேர் வைக்கிற எழுதி வைக்கிற அந்த பேரை தெருவுக்கு வா தமிழ் இலக்கியத்தை இந்த ஆவணத்தை சேர்த்து வைக்க எங்கள் தாத்தா இருந்தால் தமிழ் தாத்தா ஊவிய சாமி நாயர் பேரை வச்சு தனித்தமிழ் அடிகளார் மறைமலை அடிகளின் குரு ஒருத்தர் ஆசான் சூரிய நாராயண சாஸ்திரிங்கிற தன் பேரை பரிமார் கலைஞர் என்று மாற்றி வைக்க பிறந்தகை அவர் பேரவை தமிழ் இலக்கிய உலகில் பெரும் பாச்சலை ஏற்படுத்தி எங்க பார்த்தேன் ஒருத்தர் என் பாரதி அவன் பேரவை எழுதி எஸ்வி செய்கிற அப்பா பேர் வைக்கிறீங்க நீங்க சொன்னதை நிறைவேற்றிட்டேன் நான் சொல்றதை நிறைவேற்றிட்டு என்ன சொன்னீங்க தேர்தலும் உங்களுக்கு ஓட்டு கேட்க அவர் ஓட்டு கேட்டா அவர் வாழ்கிற தெருவில் இருக்கிற பிராமணம் கூட உங்களுக்கு போட மாட்டேன் என்ன உளவு துற அதிகாரிகளை மாற்றுங்க நல்ல தரவே எடுத்து தர சொல்லுங்க எனக்கு அதுக்கு நிறைய இருக்கு எனக்கு தேவையில்லை எனக்கு காது வெளியே வடி இருக்கிற போல செயல்படுத்த நேரம் இல்லை காலம் இல்லை நீங்க வர எதிர்ப்பு எனக்கு அதுக்கு ஸ்ட்ராட்டஜி நானே பெரிய ஸ்ட்ராட்டஜி பெரியார் நீங்க திராவிட குறியீடா இருக்கீங்க நாங்க எங்க தலைவன் வந்து தமிழ் தேசியத்தின் எழுச்சி அதனுடைய முகம் முகவரி பெரும் அடையாளமா நாங்க பாக்குறோம் நீங்க தமிழை சனியின் காட்டு முறையை மொழியீங்க எங்கள் தலைவனுக்கு தமிழ் உயிர் முகம் முகவரி அடையாளம் எல்லாம் ரெண்டு நாள் எழுதுறது கோட்பாடு திராவிடத்தின் குறியீடு பெரியார் தமிழ் தேசியத்தின் பெரும் குறியீடு உறவாகிறான் அப்ப ரெண்டுமே மோதனும் தம்பி அப்படிலாம் ஒண்ணு இல்லையா அப்ப திராவிட இளம் கேட்க வேண்டியதானே என் தமிழ் இளம்னு வந்துட்டு வருது நீங்க உங்க வசதிக்கு பேசிட்டாரு திராவிடம் யாரு என் அண்ணன் எழுதிச்சாரா அது எழுதிச்சரா எந்த இடத்துல எழுதிக்கிறாரு நீ யாராவது பேச்சுக்காத இப்ப அடிக்க அடியில் ஐயாயிரத்தி ஐநூறு ஆண்டுக்கு முன்னாடி தமிழர்கள் இரும்புல எஃலு அவர்கள் உதவி ஏன் அங்கே திராவிடம் போகல ஏன் போகல ஏன் போகல ஐம்பதனாயிரம் ஆண்டுகளுக்கு மொத்த தொன்ம தமிழ் இரும்பை ஐம்பது ஆண்டுகளுக்கு முன்னாடி வந்த திராவிட பிடிச்சிருந்தது தொடர்ச்சி தமிழ் தேசிய எரிஞ்சிடு குருக்க குறுக்க ஓடிக்கிட்டு இருக்காது புரியுதா திராவிட பு திராவிட புலிகள் திராவிட புலிகள் என்று எந்த இடத்துல திராவிட புலிகள் திராவிட புலிகள் என்று சொல்ல வேண்டிய தேவை எந்த இடத்துல திராவிட புலிகள் நாங்க கேட்டது திராவிட ஈழமா தனித்தமிழ் ஈழமா எதையாவது பேசிட்டா துணைக்கு எங்கேயாவது தோண்டி எடுத்துட்டு வராது நான் நேருக்கு நேரம் நிக்கிறேன் பேசு நான் தமிழனா திராவிட உங்ககிட்ட கேட்கிறேன் நாங்கள் தமிழன்டா திராவிட தமிழ் தமிழர் தமிழர் அரசு என்று பேசுவது என்பதே திராவிட எழுச்சிக்கு எதிரானது என்றார் ஐயா பெரியார் தமிழ் தமிழர் தமிழர் அரசு என்று பேசுவது திராவிட எழுத்துக்கு எதுன்னா திராவிட வேற பக்கம் இருக்காரு தமிழர் வேற பக்கம் இருக்கார் இல்லையா நான் கேட்டதுக்கு பதில் சொல்லணும் தமிழ் தமிழை அழிய விடக்கூடாது தமிழை காப்பாற்ற வேண்டும் தமிழுக்காக உழைக்க வேண்டும் தமிழுக்காக உயிரே கொடுக்க வேண்டும் என்று பேசுகிற கூட்டத்திடம் மற்றவர்கள் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும் என்று ஐயா பெரியார் சொல்றாரு இந்த மற்றவர்கள் யாரு நாங்க தமிழர்கள் என் மொழி அழிந்து விடக்கூடாது என் மொழி சிதைந்து விடக்கூடாது அதை காப்பாற்றணும் அதுக்காக உழைக்கணும் அதுக்காக உயிரை கொடுத்தேனும் போராடணும்னு எண்ணூறு பேருக்கு மேலே போராடி சேர்த்துருக்கான் என் முன்னவர்கள் அவன் மொழி போகிற மாதிரி இருக்கான் அப்போ இந்த கூட்டத்திடம் மற்றவர்கள் எச்சரிக்கையாக இருக்கணும் மற்ற மக்கள்னா இந்த மற்ற மக்கள் யார் அப்போ திராவிடம் இந்த மற்ற மக்கள் தனியார் கண்ணில் இருக்கானா இல்லையா நான் கேட்குறது கேள்வி நீங்கள் கேட்டால் நாங்கள் கேட்டால் பதில் சொல்ல மாட்டீங்க நீங்கள் கேட்டால் மட்டும் நான் சொல்லணுமா நீங்க தலைமை ஆசிரியரா நீங்க கேள்வி அப்படிலாம் நான் கட்சி தலைவன் வேற கேள்வி இருக்கா அது அந்த ஞானம் செய்யறது ஏன்ல இப்ப நான் ஒன்று கேட்குறேன் ஒரு லட்சம் போராட்டங்களுக்கு அனுமதி கொடுக்கப்பட்டிருக்கு இந்த திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியிலே மூன்றரை ஆண்டுகளில் ஒரு லட்சம் போராட்டங்களுக்கு அனுமதி கொடுக்கப்பட்டிருக்குன்னு மாண்டு மிகு ஐயா முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் பேசின பேசினேன் அறிவார்ந்த பெருமக்கள் நீங்க கேட்டுக்கலாம் ஒரு லட்சம் போராட்டம்னா ஒரு லட்சம் பிரச்சனை எல்லாத்தையும் தீர்த்துட்டேன்னு சொன்னது யாரு எந்த கொம்பனாலும் குறை சொல்ல முடியாத நல்லாட்சி கொடுத்து விட்டுருக்கேன்னு சொன்னது யாரு ஒரு லட்சம் போராட்டம்னா அப்ப லட்சக்கணக்கான பிரச்சனை இருக்கு மக்கள் போராடுறாங்க இந்த ஒரு லட்சம் போராட்டத்திற்கு அனுமதி கொடுத்த நீங்கள் அண்ணா பல்கலைக்கழகத்தில் பாலியல் வன்கொடுமைக்கு ஆளாக்கப்பட்ட தங்கச்சிக்காக போராட வந்த எங்களை அனுமதி மறுத்தது பாட்டாளி மக்கள் கட்சிக்கு பாரதிய ஜனதா கட்சியின் மகளிர் முன்னின்று போரா அந்த போராட்டத்துக்கு அனுமதி மறுத்தது அப்போ குற்றவாளி ஞானசேகரன்னு ஆரப்ப பதில் இருக்கா என் வீட முற்றுகையிட்ட மூணு மணி நேரம் அதிகாரம் கொடுத்து ஒளி வச்சு பேசி என் படத்தை ஜட்டியோட பட்டையை போட்டு அடித்து நொறுக்கி பேசுகிற வரைக்கும் அனுமதி கொடுத்த காவல்துறை எங்களையே நான் பாதிக்கப்பட்ட தங்கச்சிக்காக நின்று போராட அனுமதி தரேன் உண்டா பதில் சபாநாயகர் வார நாடாளுமன்றத்துக்கும் சரி சட்டமன்றத்துக்கும் சரி கட்சியின் அடிப்படை உறுப்பினர் பொறுப்பிலிருந்து விலகி நடுநாயகமாக இருந்து சபையை நடத்தணும் அதான மரபு அதான மரபு தமிழ்நாட்டின் சட்டசபையினுடைய சபாநாயகர் உங்களுக்கு புரியுது சபாநாயகர் அவர்கள் வந்து என் தம்பி ஞானசேகரன் பேசுறாருனா அது எப்படி எடுத்துக்கிறது ஏன் அதை நீங்கள்லாம் தெரிஞ்சுக்கிற எந்த பொறுப்பும் இல்லாமல் நடுநிலையாக இருந்த அனைத்து கட்சி உறுப்பினர்களுக்கு அரவணைச்சி சபையை நடத்தக்கூடிய சபையின் நாயகர் ஒரு ஆக்டிவிஸ்ட ஒரு குற்றவாளிய ஒரு வன்புணர்வு இந்த மாதிரி ஒரு குற்றத்தில் ஈடுபட்ட ஒருவனை என் தம்பி ஞானசேகரன்னு சொல்கிறார் என்றால் இது எப்படி எடுத்துக்கிறது எதை பற்றி பேச நீங்கள் தகுதி நேர்மை அருகதாக அவதூரை தவிர ஒன்றை இருக்கா அற்பா விமர்சனம் அவதூறு குப்பாய் தவிர வேற இருக்கா ஆக்கப்பூர்வமாக ஒரு கேள்வி என்ன நோக்கி எடுத்தோம் உங்களுக்கு ஏதாவது யாருக்காவது இருக்கா யாருக்காவது இருக்கா இருக்கா புதுசாக நாங்கள் ஏதாவது பெரியார பற்றி பேசுறோமா பெரியார் பேசியது எளியதை எடுத்து பேசுறோம் அதில் என்ன உங்களுக்கு என்ன மறுப்பு இருக்காது அதுதான் நீங்க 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 காங்கிரஸ் இருந்து காங்கிரஸ் வாழ்க்கை பேச காங்கிரஸ் கடவுள் இல்லை பேசுற பேரறிஞர் அண்ணா இருக்கிற பெருந்தளை ஒன்றே குளம் ஒருமணி தேவையா வழி மாதிரி இப்பதான் தளவழிக்குது அப்பதான மாத்திரை போட முடியும் தவறான தவறான புரிதல் தவறான புரிதல் இருக்க சொன்னலையே அப்பா பேரறிங்க அண்ணா தவறான வழிகாட்டலுக்கு செஞ்சாருங்கிறீங்களா ஐயா கருணாநிதி ரொம்ப நாளா திமுக வந்தா பெரியாரை யேசு பேசுனார் சட்டசபையில் இந்த கலவனை ஏன் தேசிய பாதுகாப்பில் கை செய்யணும்னு கேட்டிருக்கார் ஐயா பட்டோர்கள் ஆட்சியில் அதை எப்படி பாக்குறீங்க பெரியாரை நாங்கள் நான் வழிநடந்த பாதைங்கிறதுக்காக அதை அமைதியாக கடந்து போனேன் நீங்க பெரியார் தான் எல்லா நோய்க்கும் மருந்துன்னு சொல்லும்போது எங்கள் முன்னவர்கள் செய்த ஈகத்தை அவர்களுடைய போராட்டத்தை எல்லாவற்றையும் மறைச்சு ஒற்றை குழியிட நிறு நிறுவும் போது அதை உடச்சு நுறுக்க வேண்டிய கடமையும் பொறுப்பும் எங்களுக்கு இருக்கு பெரியார் தான் எல்லாருக்கும் போது இல்லை பலமுறை சொன்னேன் பெரியாரும் போராடினார் ஏற்கனவே பெரியார் தான் போராடினார் ஏற்கலை என்று நீ திரும்ப திரும்ப அதை நிறுவ நினைக்கும் போது அதை நுழுக்க வேண்டிய தேவை இருக்கு நான் விட்டுட்டு பேசாம போயிருக்கு பின்னாடி வந்த ஒருவர் அதை வீழ்த்தி ஏறும் போது தமிழ் தேசிய அரசியல் இவர் எங்கள் கொள்கை வழிகாட்சும் மறுபடி தொடும் போது ஆடுறான்னு அடிக்க வேண்டியது எந்த இடத்துல அவர் கொள்கை எடுக்கிறீங்கன்னு கேட்க வேண்டிய தேவை வருது விளங்குதுன்னு நினைக்கிறேன் நீங்கள் சும்மா விட்டுட்டு போயிருக்கலாம் என்னை எழுத்து போராடுறேன் எனக்கு முற்றுகைனா சரி வா அப்படி வந்துருது நீ தான் போயிருந்தா நான் பாட்டு தான் போயிட்டு வந்திருப்பேன் நான் பலமுறை சொன்ன பெரியார் ஒளிகள்ல என் கோட்பாடு பிரபாகரன் வாழ்கை என்பதான் என் கோட்பாடு திராவிடம் ஒளிகள்ல என் கோட்பாடு தமிழ்தேஜ்யம் வெல்க வளர்கிறதா என் கோட்பாடு அதை நீ திரும்பி திரும்பி ஹிந்தி ஒளிகள் தமிழ் வளர்க வாழ்க அதான் எங்களுக்கு கோட்பாடு அடுத்த தாய்மொழியை ஒழிக்கிறது இல்லை என் தாய்மொழியை அடிக்க விடாமல் பாதுகாக்கிறதா என் கோட்பாடு அப்ப நீ குறுக்கு ஊருக்கு வந்து நிற்கும் போது அப்புறம் அண்ணன் என்ன தம்பி என்ன தாத்தா அண்ணன் அப்பா என்ன ஐயா அண்ணன் கொய்யா அண்ணன் போட்டு விழுற அனுப்ப எழுத வேண்டியதுதான் பாத்துக்கிறீங்க சேர்ந்த யாரையாவது ஒருவர் ஊடகவியலாளர்கள் சேர்ந்த யாரையாவது ஒருவர் இரண்டு நிமிடம் பெரியாரை பற்றி பேசணும் ஐயா நீங்கள் கேள்வி கட்டி தற்போதுக்குற்போதெல்லாம் போயிட்டு கூடாது நான் பேசுறது உள்வாங்க அங்கே பேசிய யாரையாவது சேர்ந்த யாரையாவது பெரியார் யார் பெரியார் பெரியார் அவ்வளோ யார் அவரை பற்றி ஒரு அஞ்சு நிமிஷம் பேசுங்க சொல்லுங்க ஏன் இவ்வளோ நாள் வெளியிலே பேசாமல் இருந்துச்சு திடீர்னு பிரச்சனை பெரியார பத்தி பேசுறதுனால வெளியில வரையாண்ணா திமுக தேவைப்படுது இஸ்லாமிய மக்களுக்கு பெரியார் இஸ்லாமிய இஸ்லாமியர்னு கூட சொல்ல சுழுக்கேன் அவனுக்கு இந்த நாட்டில் எந்த சம்பந்தம் இருக்கு நீ எந்த நாட்டுக்காரன் உனக்கு தமிழ்நாட்டுக்கு எந்த சம்பந்தம் நீ தமிழனா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நாலு வரை பேசிட்டாரு இது தெரிஞ்சவொன்ன என் கட்சியிலுக்கு ரெண்டு இஸ்லாமியர் போக்கு நாங்கள் பெரியாரி இவன் இவள் நாள் இதுக்கு வெளியில் இருந்தான் போய் அப்பயும் சேர வேண்டியது தானே பெரியாரை பேசின வரைக்கும் காத்துக்கிட்டு இருக்கணுமா பெரியார் எப்போ பேசுவார் தீமான் அப்போ போய் திமுக சேரணும்னு பெரியார் மேலே பட்டி கொண்டவர்கள் தானே மாண்புமிகு முதல் வரையும் மாண்புமிகு துணை முதல் வரையும் ஒரு பத்து நிமிஷம் எழுதி வச்சு படிக்காம அந்த பெரியாரை பற்றி சொல்லு நான் அன்னையிலேருந்து பெரியாரை பற்றி பேசுகிறேன் என்ன தேவ் பிரிச்சு தெரியும் பெரியாரை பேசி பெரியாரின் கோட்பாடு கொள்கைகளை பேசி வாக்கு சேகரிக்க பொது தொகுதி பொதுத்து தேர்தல் பொது தளத்தில் இந்த தலைவர்களுக்கு துணிவர்கா அனாதைகளா சேர்ந்து கூட்டினுக்கான் நான் நான் தண்ணி சின்னிக்கிறேன் அனாதையா நீ அப்படிதான் ஆரம்பத்தில் அநாத எதுக்கு தெரியுத பெரியார வச்சிட்டு பேசிட்டே இரு பெரியார பேசிக்கிட்டே இருபரனை பேசிருக்கேன் பொது தளத்தில் என் தலைவன் பிரபாகரனை பேசி நான் ஓட்டு கேட்கிறேன் நீ பொது தளத்தில் பெரியாரை பேசி ஓட்டு யார் யாரு பெரியார்க்கு கேட்டிருக்கீங்களா கேட்குறீங்களா நீ சொல்கிறபடி ஸோ கால்டு டாரரிஸ்ட்டு அப்படிதான் சொல்கிற எங்கள் அண்ணன் அப்படி தானே சொல்கிறேன் அவரையே சொல்லி முப்பத்தாறு லட்சம் ஓட்டை வாங்கி தேர் போர் போர்ஸாக மாதிரி அங்கீகரிக்கப்பட்ட ஒரு கட்சி அணிக்கிறேன்ல ஏன் அப்படி பேசு எதையாவது பேசிட்டு தம்பி கிழக்கு சூரியன் உதித்தால் உலகத்திற்கு வெடிவிடும் ஈரோடு கிணக்கில் சூரியன் மறைந்தால்தான் தமிழ் சமூகத்திற்கு